வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி தாங்க. சிக்கன் பிரியாணியும் அது கூட பார்த்திங்கன்னா சோம்பேறி சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு அது வறுவல், இது ரெண்டும் தான் நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு பார்த்திங்க அப்படின்னா குக்கரில் எண்ணெய் ஊற்றி அதில் பெரிய வெங்காயம் 2 பொடியாக நறுக்குனதை நல்லா ப்ரௌனிஸாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது கூட பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், கொத்தமல்லி விதை, மிளகு, ஜீரகம், ஏலக்காய் இதையெல்லாம் போட்டு அது கூட 2 வரமிளகாயும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இந்த வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டை போட்டு அதுவும் நல்லா வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா புதினாவை கட் பண்ணி நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மண்ணெல்லாம் வரட்டும், அது ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி ஒரு 3 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து 1 கிலோ சிக்கனை 2ஆக பிரிச்சிருக்கேன். இது வந்து சோம்பேறி சிக்கன் செய்கிறதுக்கு இந்த சிக்கனை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பிரியாணிக்குள்ளே போடுறதுக்கு எடுத்து கழுவி மிளகாத்தூளெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 3 டம்ளர் அரிசிக்கு 2 ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறேன். ஏன் அப்படின்னா எங்கள் குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த நிறையா குழந்தைகளுக்கு அப்படி தான் அந்த தக்காளி தோல், புதினா இலை இதெல்லாம் சாப்பாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே அரைச்சி தான் சேர்த்துக்குவேன். தக்காளி சாப்பாடு எதுனாலும் நான் வந்து அரைச்சி தான் சேர்த்துக்குவேன். அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சாப்பாட்டில் வந்து அந்த தக்காளி தோலெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது, நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை வந்து இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. அது கூட சேர்த்தி இது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா சீக்கிரமாக வணங்கும். இப்போ வந்து இந்த தக்காளி பேஸ்ட்டை பூரா ஊற்றியாச்சு. ஊற்றி அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு அது வணங்கிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இந்த புதினா இலையெல்லாம் எடுத்து அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இது ரெண்டும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். அதாவது புதினா, கொத்தமல்லி இலை, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய பச்சை மிளகாயும் கீறி போட்டு இதையெல்லாம் வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல புதினாவை போட மாட்டேன், தக்காளி தான் ஃபஸ்ட்டு போடுவேன். தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த புதினாவை போடுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த புதினா ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா புதினாவை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை வந்து அந்த தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த புதினாவும் கொத்தமல்லி பச்சை மிளகா அரைச்ச அந்த விழுதை சேர்த்திக்கிறேன். சேர்த்தி இதையும் பார்த்திங்கன்னா நல்லா வணக்கி எடுத்துக்கலாம்.
3 டம்ளருக்கு நான் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குக்கர் அளவு கீழே அளவு வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். ஒரு 200 ml வரும், அந்த அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த புதினா தக்காளி எல்லாம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிட்டுக்கு அதுக்குள்ளே கொஞ்சமாக மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கலாம். ஏற்கனவே அதில் மிளகு இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட 2 வர மிளகா போட்டிருக்கேன். அதனால் கொஞ்சம் மிளகாத்தூளை இப்போதைக்கு கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்புறமா எல்லாம் தண்ணி ஊற்றி கலந்து வச்சு அரிசியெல்லாம் போட்ட பிறகு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வணங்கிருச்சு. புதினா தக்காளி எல்லாம் வணங்கி எண்ணெய் நல்லா மேலே வருது. இப்போ வந்து கழுவி வச்சுருந்த இந்த சிக்கனை நான் போட்டுக்கிறேன். அதாவது பிரியாணிக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருந்த அந்த சிக்கனை பார்த்திங்கன்னா இப்போ நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதில் வந்து அரிசி பார்த்திங்கன்னா 3 டம்ளர் சாப்பாட்டு அரிசி. நான் வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் பிரியாணி செய்கிறது. எப்பாவது தான் கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா, இல்லை இன்றைக்கி பிரியாணி அரிசியில் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும்தான் அந்த சீரக சம்பா அரிசிங்கிறத வாங்கி பிரியாணி செய்வேன். அது ரெகுலராக வந்து நான் அதில் செய்கிறதில்ல, சாப்பாட்டு அரிசியில் தான் செய்வேன். அதனாலே காரம் அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்குவேன். சாப்பாட்டு அரிசியில் செய்கிறதுனாலையும் கூட இந்த பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த சாப்பாட்டு அரிசிக்கு நல்லா அது ஒட்டிக்கும். ஒட்டி நம்மளுக்கு சாப்பாட்டோட நல்லா அந்த மணமாக இருக்கும். இப்போ வந்து சிக்கனை போட்டாச்சு. சிக்கனை போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு நம்ம ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதுக்கு வந்து நான் வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். சிக்கன்லேயும் தண்ணி விடும். இப்போ இதில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த சிக்கன் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போது மூடி வைக்கிறேன். சும்மா மேலாப்பில் மூடி வச்சுருக்கேன். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் நல்லா அந்த சிக்கன் வேகட்டும். ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். அதுக்குள்ளே இப்போ நம்ம அந்த சோம்பேறி சிக்கனுக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ இந்த சிக்கனை ரொம்ப பெரிய பீஸாக இருந்ததுன்னா அதில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நான் குக்கருக்கு மாற்றிட்டேன். இதுக்கப்புறம் பொடியை நறுக்குன வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து கொஞ்சமாக தக்காளி அந்த அரைச்ச நான் பிரியாணிக்கு அரைச்ச தக்காளியவே கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு பச்சை மிளகாவை உடச்சி போட்டுக்கிறேன். அப்புறம் அந்த தக்காளி பேஸ்ட்டு மீதி இருந்தது அது கூட இது கூடயே கொஞ்சம் சேர்த்திக்கிறேன்.
சோம்பேறி சிக்கன் எல்லாமே இதுக்கு, அதனால தான் இதுக்கு அப்படி பேருன்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்ம வந்து அந்த சிக்கனுக்குள்ளேயே போட்டுற போகிறோம். எதுவுமே எண்ணெயில் வறுக்கிறது இல்லை. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு. அப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஆயிலும் பார்த்திங்கன்னா இதுலேயே ஊற்ற போகிறோம். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் இதுலேயே வந்து ஆயிலும் ஊற்றி நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நான் வந்து இந்த 2-3 மாதமாக பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து இந்த சோம்பேறி சிக்கன் தான் சைடிஷாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். சிக்கனை கழுவி எல்லாம் அப்படியே வெங்காயம், பச்சை மிளகா, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக தயிர், தக்காளி எல்லாம் போட்டு ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசில் விட்டோன்னா அது பாட்டுக்கு அது ரெடி ஆயிடுது. வேலை ஈஸியாக இருக்குது. அதனால் இந்த சோம்பேறி சிக்கன் நான் சைடிஷாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வாங்க, நம்ம பிரியாணிக்கு சிக்கன் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ அதில் அரிசி போடலாம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது, அந்த அளவுக்கு கலராக சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நான் வந்து அரிசி ஒரு 3 டம்ளர் சாப்பாட்டு அரிசி போட போகிறேன். அரைச்சி சேர்த்துறது இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாட்டு அரிசிக்கு ரொம்பவுமே டேஸ்ட் இன்னும் கூட்டி கொடுக்கும். சாப்பாட்டு அரிசிங்கனால எல்லாமே அரைச்சி சேர்க்கும்போது நல்லா அந்த அரிசியில் சாப்பாட்டில் ஒட்டி அந்த கிரேவியெல்லாம் ஒட்டி காரம் சாரமாக சூப்பராக இருக்கும். அதனாலேயே முக்கால்வாசி அரைச்சும் சேர்த்தலாம். இப்போ 3 டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு நான் வந்து ஒரு 8 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஒரு டம்ளர் கம்மி பண்ணி 8 டம்ளர் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அரை எலுமிச்சம்பழம், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம பார்க்க முடியாது. பார்த்து மூடி வச்சு அது ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ வந்து நான் தயிருக்கு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இப்போது இது பிரியாணி ஒரு 3 விசில் வந்துருச்சு. சோம்பேறி சிக்கனும் விசில் வந்துருச்சு. அதுக்கு வந்து கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அது ஆவி அடங்கினதுக்கப்புறம் அந்த ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்கள், சிக்கனுக்கு தண்ணி எல்லாமே கரெக்டாக சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. 3/4 டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன். நல்லாவே எல்லாமே திரண்டு வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு பரட்டினா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் கொத்தமல்லி தூள் கட் பண்ணி தூவிட்டேன். இப்போ பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க அது திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு.
இப்போ நான் வந்து கொஞ்சம் முன்னாடியே ஆவியை விசிலை எடுத்துட்டு திறந்து பார்க்குறேன். ஏன்னா இப்படி பார்த்தோம் அப்படின்னா தண்ணி எதாவது பத்தலை அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றி கிளறி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சப்போஸ் நம்மளுக்கு தண்ணி பற்றாமல் இருந்ததுன்னா கூட நல்லா வெந்துடும். அதுக்காக வேண்டி நான் இப்போ பாதியிலே திறந்து பார்க்குறேன். தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு, நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மணம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு, அருமையாக இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. தண்ணியெல்லாம் கரெக்டாக நல்லா பதமாக சிக்கன் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பிரியாணியும் சோம்பேறி சிக்கனும் எப்படி இருக்குது அப்படின்னு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பிரியாணி சிக்கனு ரைத்தாவோட இன்றைக்கி சண்டேவை முடிக்க போகிறோம். சூப்பராக இருக்குது. நான் வந்து மிளகுத்தூள் போட்டேன். இதில் மிளகுத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி வறுத்து எடுத்தேன். சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ பண்ணலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. கொஞ்சமாக சிக்கனு, சோம்பேறி சிக்கன், அதுக்கப்புறம் பிரியாணி இருக்குல்ல பீஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு, அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் எடுத்து எல்லாம் அந்த சாப்பாட்டுக்குள்ளே வச்சு நல்லா அப்படியே கையில் பிடிச்சி தயிரை தொட்டு ரைத்தாவை அப்படியே முக்கி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஆஹா சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நாளைக்கு வரும், அதையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சோம்பேறி சிக்கன் நான் பண்ணது கரெக்டாக அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளை சந்திக்கலாம். பாய்.